மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த எல்லாம் நன்மைக்கே. ஒரு பல்லவி, ஒரு அனுபல்லவி, இருபத்தி ஐந்து சரணங்கள். எல்லாம் நன்மைக்கே. இசையமைத்து பாடியவர் டாக்டர் திரு பிரபாகர் அவர்கள். உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா கால சமர்ப்பணம். எல்லாம் நன்மைக்கு. நான் தோற்றவன் அல்ல, நான் தோற்றவன் அல்ல, தள்ளிப்போன வெற்றிக்கு அருகில் இருப்பவன். எல்லாம் நன்மைக்கு. எது நடந்தால் சரியாக இருக்குமோ அது மட்டுமே நடப்பதால் எல்லாம் நன்மைக்கே. இங்கு எல்லாம் நன்மைக்கே.